அன்புக்குரியவர்களே வணக்கம். இந்தியாவின் பாதுகாவலர் புனித தோமையார் திருநாள் நல்வாழ்த்துக்கள். யாக்கோபு பெத்தேலில் கடவுளை கண்டார். மோயிசன் எரியும் முட்புதரில் கடவுளின் பிரசன்னத்தை கண்டார். எலியா மெல்லிய ஒளியில் கடவுளை கண்டார். இவ்வாறு கடவுளை கண்டவர்கள் விசுவாசத்தில் வளர்ந்ததுண்டு. கடவுளை கண்டவர்களுடைய விசுவாசத்தை கண்டு மற்றவர்கள் விசுவாசத்தில் வளர்ந்தது உண்டு. கடவுளை கண்டவர்கள் அல்ல, கடவுளை கண்டவர்கள் வழியாக விசுவாசத்தை வளர்த்து கொண்டவர்கள் அல்ல, மாறாக காணாமலே விசுவசிப்போர் பேறு பெற்றோர் என்ற செய்தியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோமையார் வழியாக நமக்கு வழங்குகிறார். ஆம், கடவுளை நாம் நேரில் ஒருபோதும் கண்டதில்லை. ஆனால் கடவுளின் பிரசன்னத்தை பல வழிகளில் காண்கிறோம். சிறப்பாக இறை வார்த்தையில், நற்கருணையில் உணர்ந்து கொள்கிறோம். ஆம், நாம் கண்டு விசுவசித்த கூட்டம் அல்ல, காணாமலே கடவுளை உணர்ந்த கூட்டம். அனைவருக்கும் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.